நீங்கள் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கூர்க்கறி வாங்க வந்திருக்கேன். பாருங்கள், கூர் கூராக பிரித்து எல்லா கறியுமே கலந்து, தலை பார்த்தீங்கன்னா குடல் எல்லாமே கலந்து கொடுப்பாங்க. என்னங்க மாற போகிறேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. என்னங்கண்ணா? தங்கமயில். ஆமாம், நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்குறாரு, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே அப்படிங்கிறாரு. இங்கே பாருங்க, தலையை தீச்சிட்டு இருக்கிறாங்க. கீழே வந்து ஒரு மாதம் ஆகுதுங்களா, இப்போ தான் கூர்க்கறி வாங்குறேன். வரும்போதெல்லாம் நினைப்பேங்க வாங்கலாம் வாங்கலான்ட்டு, மறந்துடுறது. அப்புறம் இன்றைக்கி சரி காயத்ரி கூட்டிகிட்டு அப்படியே அம்மா வீட்டுக்கு போகிறக்கு வந்தேன். வர வழியில் சரி கறி வெட்டிட்டு இருந்தாங்க. பாப்பா கூப்பிட்டேன், கூர்க்கறி எட்டு வா வரலாமான்னு கேட்டேன். பாப்பாட்ட தான் காசு வாங்கிட்டு, வேறு காசு இல்லைங்க, கடனாகவும் வாங்கிட்டு எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதம் தாங்க ரொம்ப டைட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்னா ஜனவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து ரொம்பவுமே ரெவன்யூ கம்மியாக தான் வரும். அதனால தான் இந்த ஜனவரி மாதத்துக்கு தானே பிப்ரவரியில் வந்துச்சு. பிப்ரவரியில் மார்ச்சில் வரும், இன்றைக்கி இந்த மாதம் கடைசியில் வரும். ஏதோன்னு பண்ணுவோம். எப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு பண கஷ்டம் வரும், எல்லாத்துக்குமே அப்படித்தாங்க. என்னென்னமோ சொல்கிற, உளறிட்டு இருக்கிறேன் பைத்தியக்காரனாட்ட, பைத்தியம் பிடிச்சிருச்சுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கூர் பிரிச்சுட்டாங்க, பிரிச்சுட்டு இருக்காங்க. பாருங்க. கார் ஓட்டுறீங்களா சாமி? ஓட்டுங்க ஓட்டுங்க. குட்டி தங்கத்தை வந்து பார்த்தாச்சு. ஒரே ஜாலி தான் தங்கத்துக்கு. ஃப்ரெண்ட்ஸ், கூர்க்கறி எடுத்தாச்சு. நீங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு இன்றைக்கி சமைச்சு சாப்பிடுவோம். நீங்களும் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மாப்பிள்ளையும் வந்துட்டார். இப்போ தான் எந்திரிச்சியா?
இல்லை, இப்போ குளிச்சுட்டு வேலை கிளம்பி.
ஞாயிற்றுக்கிழமையும் வேலையா? என்ன கொடுமை சரவணன்.
ஏ ஆதி வா போலாம், அப்பா போட்டு வா.
இப்படித்தான் நான் வேலை செய்யறப்ப ஞாயிற்றுக்கிழமை வேலை வச்சா கடுப்பேத்துறாரு மயிலாடு
அப்படி நானும் அப்படித்தான். என்ன பண்றது, வந்தாதான் சம்பளம்ட்டாங்க.
அதேதான் இந்த தொந்தரவு தான். அது ஒரு 2000 நம்மளால கையில வச்சுக்க முடியாது. அவன் கொடுக்குற காசு எதிர்பார்த்துக்கிற மாதிரி இருக்கும்.
கம்பெனி பல்ல கடிச்சிட்டு போக
கம்பெனிக்கு போனாவே இப்படித்தான், கறி எடுக்கிற கூட காசு இருக்காது. உங்களுக்கு சம்பளம் கொடுத்தா தான் கறியே எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த தொந்தரவுலாம் ஆகாது யூடியூப் பக்கம் ஓடிட்டேன். ஓகே பாருங்க, நல்லா வெளியில் உட்காந்துட்டு.
பாய்.
பாய் பாய் சொல்லிட்டாங்க.
போடா மொட்டை.